கும்பாபிஷேகத்தை பார்த்தால் ஓர் ஆயிரம் கோடி புண்ணியம் உண்டா.
பார்த்தால் ஆ புண்ணியம் உண்டு, புண்ணியம் உண்டு.
அதனால கும்பாபிஷேகம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆமா, நம்மளும் பார்த்துட்டோம் கும்பாபிஷேகத்தை.
ஆ
நமக்கு
அப்பேற்பட்ட இந்த கும்பாபிஷேக திருவிழாவை முன்னிட்டு இன்றைக்கு ஒரு நேர நிகழ்ச்சிக்காக நாமளுடைய வில்லிசையை வரவழைக்க வேண்டும் என்று நாமல் ஆறு பேர்களையுமே அன்போடு இந்த ஆலயத்திற்கு வரவழைத்து உள்ளார்கள்.
முன்னிட்டு ஆமா ஆ வேண்டும் என்று ஆ வரவழைத்துள்ளார்கள்.
அதாவது தென் மாவட்டங்களில் மட்டுமே இருந்து வரக்கூடியது இந்த வில்லுப்பாட்டு.
என்ன இந்த வில்லுப்பாட்டு?
இப்போ நாமக்கல், சேலம், ஈரோடு இந்த ஏரியாவை எடுத்தோம் அப்படின்னா இந்த வந்து வள்ளி கும்மி ஆட்டம் மற்ற கலை நிகழ்ச்சிகள்லாம் ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கும்.
அடே அப்பா, ஆமா ஆமா, நாடகம், வள்ளி திருமண நாடகம்,
ஆ
நாடகம், வள்ளி திருமணம், வள்ளி கும்மி
சரி, ஆமா.
ஆமா
இதெல்லாம் நல்ல சிறப்பாக போய்கிட்டு இருக்கக்கூடிய இடம்.
ஆமையா,
ஆனால் இந்த வில்லிசையோ சொல்லிசை என்று சொல்லுவார்கள்.
ஆமா.
இந்த வில்லுப்பாட்டு வந்து நம்ம தென்காசி மாவட்டங்கள் அந்த பக்கமா வந்தீங்கன்னு சொன்னா இந்த வில்லுப்பாட்டு இல்லைன்னு சொன்னா எந்த கோவிலையும் திருவிழாவே நடக்காது.
என்ன சரிதான், கொடையே போட மாட்டாங்க.
ஆ
ஆ
எங்க ஊர்ல திருவிழான்னு வச்சுட்டாங்கன்னா அதுல முதல்ல வில்லுப்பாட்டு இருக்கும்.
ஆமா
பிறகு அப்படி இருக்கும் பட்சத்திலே
ஆமா.
சரிதான்.
நாமுடைய வில்லிசையை தென் மாவட்டங்களில் இருந்து இங்கேயும் வரவழைக்க வேண்டும் என்று நாமளை விரும்பிய காரணத்திற்காக நாமல் மிக்க நகி மகிழ்ச்சியோடு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
ஆமையா, நம்மளை பக்கத்து ஊர்ல எத்தனை ஊர்லயோ கேட்டாங்க, என்னது வில்லுப்பாட்டு கேட்டாங்க.
ஆமா,
இருந்தாலும் நம்ம இந்த நகரத்துக்கு வர வேண்டும் என்று வந்து
ஆ
இந்த நாமக்கல் மாவட்டத்திற்கு வரவழைத்ததற்காக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதாவது எந்த ஒரு ஆலயத்திலேயுமே நாமல் முதன் முதலாகவே வில்லிசை ஒன்று ஆரம்பிக்க வேண்டுமானால் அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் என்ன ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாங்கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டுமா?
வந்தோம். ஆமையா, என்ன ஆமா, இருந்தாலும் ஏன் அவருக்கு பாடணும்?
ஏன் அவருக்கு முதன் முதலாக பாடுகிறோம் தெரியுமா?
எதற்காக?
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
ஆமையா, என்ன
அப்படின்னா நம்மெல்லாம் தாய்க்கும் தந்தைக்கு வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
ஆ
ஆ உண்மைதான்.
ஆனால் தருமஞான சாஸ்தா ஐயனார் அப்படி கிடையாது.
எப்படியோ ஆஹா,
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆம்பளைக்கு ஆம்பளை பிறந்த பிள்ளை.
அப்பேற்பட்ட ஹரிகரபுத்திரன் தருமஞான சாஸ்தா வந்து பிறந்தாத்தான் அனைத்து தெய்வங்களுமே இந்த ஆலயத்துக்கு வருமா.
ஆமையா, வருவார்கள்.
அப்ப சாஸ்தா பிறவி ஆகவில்லை என்றால்
சாஸ்தா பிறக்கலைன்னா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
சாமி பைபாஸ்ல வந்துட்டு பைபாஸ்ல வீட்டுக்கு போயிரும், வேற நம்ம கோயிலுக்குள்ள வராது.
ஆலயத்துக்குள்ள வரமாட்டார். ஆமா, ஐயா பிறந்தாதான்
ஐயனார் பிறந்தாத்தான் அனைத்து தெய்வமே இந்த ஆலயத்துக்கு வருமா.
மனமகிழ்ந்து நின்று ஆடும்.
அதனால் சாஸ்தாவின் திரு கதைகளை நான்கே வார்த்தையிலே பிறவி செய்துவிட்டு சக்தி கொண்டு குலவிருந்து வரக்கூடிய இந்த மருத காளியம்மனுடைய திருப்புகழை நாங்கள் பாட இருக்கிறோம்.
ஆமையா, பாட இருக்கின்றோம்.
பாடும் பாட்டிலே பலது குற்றங்கள் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள் எங்கள் கதையிலேயே சின்னஞ்சிறிய பொருள் குற்றங்கள், சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறை இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் முன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்த போதிலும் ஆஹா பொருள் குற்றங்கள் இருந்தாலும் இருந்தாலும் ஆமையா இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமல் பாடினாலும் தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமல் பாடினாலும், ஏன் அப்படின்னா இங்க வந்திருக்கக்கூடிய மக்கள் வந்து ஏற்கனவே வில்லுப்பாட்டு பார்த்தவங்களும் இருப்பீங்க.
பாடினாலும் ஆமையா என்னய்யா என்ன ஆமா
முழுவதும் சொல்ல போனா வில்லுப்பாட்டு இப்பதான் புதிதா பார்க்கக்கூடிய மக்களும் இருப்பீங்க.
ஆ இருப்பார்கள்.
அதனால
என்ன ஆ
நாங்கள் ரோட்டில் டீ குடிக்க போனோம்.
என்ன
அண்ணாச்சி வாங்க, என்ன பார்த்த உடனே
ஆ
சரி
அண்ணாச்சி வாங்க, நீங்கள் மாதவி வில்லுப்பாட்டில் கொண்டாடிக்க ஆளு தானே அப் அப்படின்னு டீ கடையில் கேட்டார் ஒரு அண்ணாச்சி.
என்ன என்ன ஆமா நான் நீங்க தான். சரி நீங்க என்ன?
அப் அப்போ நீங்கள் யூடியூப்பில் வில்லு பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஆமையா
ஆமாம், நாங்கள் டெய்லி பார்ப்போம் உங்கள் வில்லுப்பாட்டை அப்படின்னாரு.
சரிதானே.
ஆ, நம்ம வில்லுப்பாட்டை பார்க்காத ஆளே கிடையாது.
வில்லுப்பாட்டு நேர்ல பார்த்திருக்க மாட்டாங்க, செல்போன் மூலமா வேணா பார்த்திருப்பாங்க.
ஆமாம்.
ஆமா சரி.
அதனால எங்களுடைய வில்லிசையை முதன் முதலாக பார்ப்பவராக இருந்தாலும் எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கும் இந்த ஊருக்கும் எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடி இருக்கலாம்.
ஆமையா என்ன ஊருக்கும் ஆ இருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி, என்னால் தெரிந்தளவு என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
என்னய்யா ஆ சிறு குழந்தை. ஆ மாதவி. ஆமா ஆ பாடுகின்றோம்.
நான் எல்லாம் தெரிந்தவளும் அல்ல, அனைத்தையும் கற்றவளும் கிடையாது.
கிடையாது.
எனக்கு என் குருநாதர் கற்றுத்தந்தபடியாகவே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆ பாடுகின்றோம்.
உங்கள் வீட்டு பிள்ளை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்ற அன்போடு ஆதரிப்பீர்களோ?
தவறு செய்தால் எப்படி பளீர் பளீர்னு அடிப்பீர்களோ?
பளிர் பளிர்னு அடிக்கவா?
ஆமா வீட்டில் கூட்டி கொண்டு போய் பிறகு என்ன வகை.
சேட்டை பண்ணுனாத்தான் பிள்ளைகளை அடிப்பாங்க.
சரிதானே.
ஆ?
சேட்டை பண்ணா தான் சொன்னேன்.
சேட்டை பண்ணக்கூடிய ஆளுன்னா தாத்தா மட்டும்தான் சேட்டை பண்ணுவாரு.
அதே தான் அதே தான்.
உங்க யாருக்காவது கோவம் வந்தா தாத்தாவை மட்டும் கூட்டு போங்க.
ஆமா தாத்தாவை கூட்டி போய் நாலு குடுப்பு கொடுங்க.
ஆ
தாத்தாவை கூட்டு போய் நல்லா சாப்பிட வச்சு நாலு குடுப்பு கொடுத்து தாத்தாவை வீட்டுக்கு அனுப்பி வைங்க.
ஆமா ஆமா அப்படி சொல்லுங்க ஐயா.
ஆ
ஆமாம்
என்ன அடிக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு இருக்குமா? என்கிட்ட என்ன இருக்கு?
ஆமாம், சே சேட்டை பண்ணா தான் அடிப்பாங்க.
நாலு எலும்பு தான் இருக்கு. ஆ
உன்னைய பார்க்கும்போது அடிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க.
சரிதான்.
ஒரு மணி நேரம் உன் கூட உட்கார்ந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பா தோணும்.
என்ன சென்னாய் விழுந்த மாதிரி விழுவணும். ஆ சரி
ஆகையினாலே ஆறு பிழை நூறு குச்சங்கள் அடியாலை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி. ஆமா ஆமையா
பாதி மதி மான் மழுவா
ஆமையா
கங்கையோடு பாம்பணிந்து
ஆமோ
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதிசிவன் முகமது கலிதமாகி
அமையா
அச்சுதா என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஆமோ
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல்
ஒளிவு போலே
ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி
இலங்க தோன்றி
மேதினில்
ஆமா
அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே வந்து உதித்த தருமன் ஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
வந்துதித்த யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
பிறந்தார்?
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன கிரகம்?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
லக்கணத்தில்
பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்
இங்கிதமாகவே அமிர்த யோகத்தில்
யோகத்தில்
இங்கிரமாகவே அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் ஜீவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஐயா பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
அவர் கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றார்.
கையில பிறந்தவர்க்கு கையனார் என்றும்,
அவர் ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றார்.
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றும்,
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிஹரசுதன்
ஐயனார் ஐயனார்
அவர் ஐயனார்
ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஐயனார்
ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார்
சபரிமலை ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார்
ஐயனார் ஐயனார் ஐயனார்
அச்சன்கோவில்
கோவில் ஐயனார்
ஐயனார் ஐயனார்
ஐயனார்
ஆர் ஐயனார்
ஆரியங்க ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஆரியங்கால் ஐயனார் ஏ ஐயனார்
ஆர் ஐயனார்
சொரிமுத்து ஐயனார் ஐயனார் ஐயனார்
முத்து ஐயனார்
ஐயனார் ஐயனார்
குலத்து புல ஐயனார் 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 அவர் கற்குவேல் ஐயனார் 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 ஆனமல ஐயனார்
போல ஐயனார் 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 ஐயனார்
அவரான ஐயனார்
ஐயனார்
ஐயனுக்கும் ஐயனாக
ஏ ஐயனுக்கும்
எனக்கும் ஐயனாக
தருமஞான சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே.
ஞான சாஸ்தாவாக
சாமி பிறந்தாரே.
பிறந்தாரே.
சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரே.
ஏ சங்கடங்கள் தீர்த்திடவே தாத்தா பிறந்தாரே.
ஐயன் வந்து பிறந்தார் என்று பொன்னால பூநூலா
ஐயன் வந்து பிறந்தார் என்று
அலபூர்வலா.
பொன்பதித்த.
நீங்க வாழ்வது எனக்கு பிடிக்கல, உடுக்கார் வாழ்வது தாளத்துக்காருக்கு பிடிக்கல.
ஆமா, ஆ பிடிக்கல பிடிக்கல
இப்படி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு எண்ணத்துல இருக்கும் போது என்னையா நாட்ட.
இருக்கும்போது.
ஆண்டவன் வந்து ஒற்றுமையாக வாழணும்னு சொல்லித்தான் இந்த உலகத்தை படைத்தார்.
சரி,
ஆனால் இந்த உலகத்திலே ஒற்றுமை வர வேண்டுமானால் என்னைக்கு வரும் தெரியுமா?
என்னைக்கு வரும்?
ஒருவர் வாழ்வதை பார்த்து இன்னும் ஒருவர் என்னைக்கு ஆனந்தப்படுகிறாரோ அன்னைக்குத்தான் இந்த உலகத்துல.
சந்தோஷப்படுகிறாரோ?